இறைவனுக்கு வணக்கம். தற்பொழுது உத்திர நட்சத்திரக்காரர்களுக்கு பலன்களை பார்ப்போம். இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு உடல் நலனில் கவனம் தேவை. மனக்குழப்பங்கள் அதிகமாகும். நரம்பில் அடை இரத்த குழாயில் அடைப்புகள் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. எனவே இவர்கள் உடல் நலனில் கவனம் தேவை. இவர்களுக்கு இருபது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் ரெண்டு பன்னெண்டு இருபத்தி நான்கு வரை உள்ள காலகட்டத்தில் மருத்துவ செலவுகள் அதிகமாக ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாக உண்டு. எனவே இந்த காலகட்டங்களில் இவர்கள் வெகு கன கவனமாக இருப்பது நல்லது. தொழில்துறையில் உள்ளவர்களுக்கு திடீர் லாபங்கள் கிடைத்தாலும் மருத்துவ செலவினால் விரயங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. எனவே அவர்கள் தொழில்துறையில் கவனமாக இருப்பது சிறப்பு. போட்டித் தேர்வுகள் எழுதுவர்கள் எழுதுபவர்களுக்கு மனச்சோர்வுகள் ஏற்பட்டு போட்டித் தேர்வில் மன கஷ்டங்கள் ஏற்படலாம். அவ்வாறு உள்ளவர்கள் கயகிரிவரின் ஞானானந்தமயம் என்ற மந்திரத்தை படித்து வந்தால் படிப்பில் ஞாபக சக்தி அதிகமாக ஏற்பட்டு போட்டித் தேர்வுகளில் வெற்றி கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. தொழில்துறையில் உள்ளவர்கள் ஆஞ்சநேயர் வழிபாடு செய்து வரும் பொழுது இவர்களுக்கு பலவிதமான இன்னல்கள் நீங்கி தொழில்துறையில் நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படும். இதே போன்று மூணு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் ஐந்து நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரை உள்ள காலகட்டம் பலவிதமான நன்மைகளை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக கருதப்படுகிறது. அந்த காலகட்டங்களில் படிப்பில் உள்ளவர்களுக்கு மதிப்பெண்கள் குறைந்தாலும் பாஸ் பண்ணுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. இந்த காலகட்டங்களில் பாதிப்புகள் இல்லாமல் இருக்க கயகிரிவருடைய மந்திரத்தை தினசரி பதினாறு முறை பாராயணம் செய்து வந்தால் படிப்பில் உள்ளவர்களுக்கு நல்ல வெற்றிகள் கிடைக்கும். அதே போன்று சனியினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் நீங்க பைரவர் வழிபாடும் ஆஞ்சநேயர் வழிபாடும் செய்து வந்தால் அவர்களுக்கு பரிபூரணமான பலன்கள் கிடைத்து குடும்பத்தில் பிரிவினைகள் இல்லாமல் குடும்பம் ஒற்றுமையாக இருப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. எனவே இந்த காலகட்டம் நன்மையாக மாற்றிக்கொள்வதற்கு மேலே சொன்ன வழிபாட்டு முறைகளை முறையாக பாவித்து வந்தால், பாராயணம் செய்து வந்தால் கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும் என்பதே உத்திர நட்சத்திரக்காரர்கள் சிம்ம ராசிக்காரர்களுக்கு சொல்லப்படக்கூடிய நற்பலன்களை உயர்த்தி தரக்கூடிய இதாக சாத்தியக்கூறுகள் உண்டு.